Hi friends, welcome to Ammi and Bommi Kitchens. இன்றைக்கி வந்து plumcake எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் வந்து கேட்டுகிட்டு இருந்த வீடியோ நீங்கள். ஸோ அதனால் வேண்டி இந்த தடவை நம்ம வந்துட்டு இதை கிளியராக வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு இது ஆக்சுவலாக நேற்று எடுத்த வீடியோ, போஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, ஒரு செமினாரை போய் வர வேண்டியதாகிடுச்சு. ஸோ அதில் டைம் இல்லாததால் இன்றைக்கி வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். கிளியராக இருக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு சீக்ரெட்டுமே வந்துட்டு இதில் வைக்கலை. நான் எல்லாத்தையுமே வந்து உடச்சி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து வாட்ச் பண்ணி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே, கேக் பேக்கிங் கிளாஸ் என்கிட்ட எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு வாட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லிவிடுங்க. ஓகே, நம்ம இப்போது எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சுகர் வந்து எடுத்துக்கணும். சுகர் வந்து ஃபஸ்ட்டு கேரமலைஸ் பண்ணணும். அதுக்காக வேண்டி ஒரு பேனில் வந்துட்டு சுகர் எடுத்துகிட்ருக்கேன். நான் வந்து கரெக்டாக ஒரு மூணு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். சரிங்களா? இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாலரை கிலோ அளவுக்கு நான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் நீங்கள் கம்மியாக பண்ணுறீங்கன்னா இது வந்து அளவுகள் வந்து மாறும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குறைச்சிக்கோங்க. ம் இப்போ வந்துட்டு இதை வந்து அப்படியே கேரமலைஸ் பண்ணணும். இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் வாட்டர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியே வந்து பண்ணும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இது வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. ரொம்ப ஸ்லோலியும் வைக்க வேணாம், ரொம்ப வந்துட்டு ஸ்பீடாகவும் வைக்க வேண்டாம். ஓகேங்களா? அடுப்பினுடைய லெவலை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ எலக்ட்ரிக் ஸ்டவ்வில் தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? அது வந்து ஒரு சைடு வந்து பண்ணிகிட்டே இருக்குது. பாப்பா வந்துட்டு அந்த ஒர்க்கை பார்த்துக்கிட்டான். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து பட்டரை வந்து பிரித்து ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு நம்ம வந்துட்டு மெல்ட் பண்ணிக்கலாம் ஓவனில் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நான் வந்துட்டு ஒரு அரை கிலோ வந்து பட்டர் மட்டும் எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து பட்டர், முட்டை, பேக்கிங் பவுடர், இதுக்கு தேவைப்படக்கூடியது மைதா, அதுக்கப்புறம் ஒயிட் சுகர், அப்புறம் brown sugar, essence, vanilla essence, cherry பழம், நீங்கள் என்னென்னலாம் போட போகிறீங்களோ பழங்கள் எல்லாமே சேர்த்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? டியூட்டி ஃப்ரூட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் முந்திரி பருப்பு, திராட்சை, கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை, உங்கள்கிட்ட என்ன அவைலபிள் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆரஞ்சு ஜூஸ், ஆரஞ்சு தான் வந்து ஃப்ளேவர் இல்லையா? ஸோ அதனால் வேண்டி ஆரஞ்சு வந்து ஜூஸாக எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட்டுக்கு தேவைப்படக்கூடிய கப்ஸ் தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கான பவுல்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்துட்டு இது வந்து அப்படியே மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா தெரியும் உங்களுக்கு மெல்ட் ஆகுது பார்த்தீங்களா? அது வந்து கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். நம்ம கொஞ்சம் விட்டாலும் கட்டி கட்டியாக வந்துட்டு ஆகிடும். கொஞ்சம் லேட் ஆகும். எடுத்த உடனே வந்துட்டு உங்களுக்கு மெல்ட் ஆகாது, கொஞ்சம் லேட் ஆகும். இதை கைவிடாமல் நீங்கள் கிளறிட்டே இருக்கணும். ஓகேங்களா? இதை நீங்கள் அப்படியே கண்டினியூஸாக பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு கிளியராக புரியும். சரியா? இதனோட அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு பட்டரை போட்டு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், இது மெல்ட் ஆகிட்டுருக்கு, தெரியுதா உங்களுக்கு? சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. லைட்டாக இதுலேயே பாருங்கள் கட்டி கட்டியாக தெரியுதா உங்களுக்கு? கொஞ்ச நேரம் நம்ம அப்படி விட்டுட்டு திரும்பினாலுமே இந்த மாதிரி கட்டி கட்டி ஆகிடும். ஸோ அதனால் நல்லா வந்து கைவிடாமல் கிளறணும். இப்போ இந்த கட்டிகள் வந்து கரையிறதுக்கு நான் இன்னும் நல்லா வந்து கிளறி விடுறேன் பாருங்கள். ஃபுல்லாக கிளறணும், சரிங்களா? இந்த கேரமலோட டேஸ்ட்டு தான் உங்களுக்கு அந்த ப்ளம் கேக்கை வந்து தூக்கி கொடுக்கும், ஓகேவா? இப்போ நம்ம செய்யக்கூடிய ப்ளம் கேக்கில் ஆல்கஹால் வந்து சேர்க்கலை. நம்ம செஞ்சு கஸ்டமர் கொடுக்கறது எதுலேயுமே வந்து ஆல்கஹால் சேர்க்க மாட்டோம், ஓகேங்களா? ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா பக்காவாக சூப்பராக இருக்கும். அது எப்படி கிடைக்குதுன்னா இந்த கேரமலோட டேஸ்ட்டால் தான் அது வந்து உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். நீங்கள் பேக்கரியில் வாங்குற மாதிரியே உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் இருக்கும், சரியா? நீங்கள் கொஞ்சமான குவான்டிட்டியில் வீட்டில் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்குமே வந்து சூப்பராக plumcake வந்துட்டு ரெடி பண்ண முடியும். ஓகே, ஓவன் இல்லாதவங்க, ஓடிஜி இல்லாதவங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவுடைய எண்டில் சொல்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து பாருங்கள், ஓகேவா? இப்போ பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு, தெரியுதா உங்களுக்கு? இதில் நான் எந்த தண்ணியுமே ஆட் பண்ணல. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு டூ டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் ஆட் பண்ணது. அதோடு அப்படியே நம்ம ஃபுல்லாக கைவிடாமல் கிளறிட்டே இருப்போம். தெரியுதா நல்லா மெல்ட் ஆனது உங்களுக்கு? இப்போ இந்த ஸ்டேஜில் எந்த கட்டிகளும் இல்லைன்றது நல்லா தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி நம்ம இதில் வந்து ஆட் பண்ணணும். அந்த சூட்டோடு நீங்கள் அப்படி ஊற்றும் போது அப்படியே கடகடன்னு பொரிக்கும், மேலே வந்து தெறிக்கும். கொஞ்சம் வந்து தொலைவாக இருந்தபடி இது செய்யுங்க, ஓகேவா? அடுப்பை வந்து டக்குன்னு ஆஃப் பண்ணிவிடுங்க. அதை ஊற்றி விட்டுட்டு நீங்கள் டக்குன்னு வந்து கிளறி கொடுக்கணும். இது உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படின்றதுக்காக தான் அதை நான் அப்படியே எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா, அப்படியே தெரிச்சிருச்சு மேலே அப்படியே. ஸோ அப்படியே நம்ம கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே கைவிடாமல் கிண்டி விடணும் அதை, ஓகேவா? அது நம்ம மேலே படாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கிறது நம்மளோட இதுதான், சேஃப் தான். டப்புன்னு நம்ம மேலே தெரிச்சிருச்சுன்னா அது ரொம்ப சூட்டாக இருக்கும் உங்களுக்கு. அது பாகு பதத்துக்கு இருக்கிறோம் இல்லையா, அதனால் வேண்டி நம்ம தான் கொஞ்சம் சேஃபாக வந்து பார்த்துக்கணும். அந்த டைமிங்கில் கொஞ்சம் நகண்டு இருந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கிண்டி கொடுத்துருங்க. இந்த தண்ணி நம்ம எதுக்காக ஊற்றுறோன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பாகு நம்ம வந்துட்டு நல்லா மெல்ட் பண்ணுறோம்ல, இப்போ இந்த டைமிங்கில் என்ன ஆகும்னா நம்ம அப்படியே ஆஃப் பண்ணும்போது கட்டி ஆகிடும். திருப்பி அகெயின் அது அப்படியே திருப்பி கட்டி ஆகிடும். அது கட்டி ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் லாஸ்ட்டாக நம்ம வந்து தண்ணியை வந்து சேர்க்குறோம். அப்போ என்ன ஆகும்னா இந்த எசன்ஸ் அப்படியே இருக்கும். இந்த கேரமலோட எசன்ஸ் வந்து இந்த தன்மை வந்து நான் இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த தண்ணி பதத்துலேயே இருக்கும். இது வந்து கட்டி கட்டாமல் இருக்கும். நம்ம ஒரு வேளை தண்ணி ஊற்றலைன்னா அது அப்படியே திருப்பி திக்காயிடும். திருப்பி ஃபஸ்ட்லேருந்து நம்ம ப்ராசஸ் பண்ணணும். ஆனால் அது கரெக்டாக நம்ம கொண்டு வர முடியாது. ஃபஸ்ட்டு இருந்த அந்த இதுக்கு நம்ம அதை கொண்டு வர முடியாது, ஓகேங்களா? இதனோட தன்மை மாறாமல் இருக்கிறதுக்காக நம்ம தண்ணி சேர்க்குறோம். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே இது ரொம்ப டவுட் இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து கிளியராக புரிஞ்சிருக்கும், ஓகேவா? இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு மாற்றிக்கலாம், அவ்வளோதான். அந்த பாத்திரத்துலேயே நம்ம வைக்கக்கூடாது, அது சூடாகவே இருக்கு இல்லையா, அதனால் வேண்டி அந்த பாத்திரத்துலேருந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு ப்ளம் கேக்குக்கு தேவைப்படக்கூடிய கேரமல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, நம்ம ரெடி பண்ணிட்டோம். கேரமல் நீங்கள் எந்த கேக்குக்கு புட்டிங்க்கு பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு சூப்பராக வரும், கட்டி கட்டாமலும் இருக்கும். ஓகேங்களா? டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். அதை அப்படியே நம்ம ஒரு ஓரமாக ஆற வச்சுட்டு இப்போ வந்துட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் செரி பழத்தை பாப்பா வந்து கட் பண்ணிகிட்ருக்கா. பொம்மி குட்டி தான் கட் பண்ணுறா. ஃபாத்திமா தான் எனக்கு எல்லா ஹெல்ப்புமே பண்ணா கூட இருந்து. அவள் இல்லைன்னா என்னால் வந்து இவ்வளோ பெரிய இது நான் பண்ணியிருக்கவே முடியாது. இது பெரிய ஆர்டர், என் ஹஸ்பண்ட் கொடுத்த ஆர்டர். பள்ளிவாசலுக்கு நோன்பு திறக்கிற நோம்பாளிகளுக்காக வேண்டி நம்ம ரெடி பண்ணி கொடுத்தது. அதை அப்படியே வந்துட்டு உங்களுக்கு வந்து வீடியோவும் ஃபுல் ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டேன். சரிங்களா? இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு பக்கம் அவங்க கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது தவிர்த்து பட்டரை வந்துட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு நம்ம மாற்றி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம எப்பயுமே பட்டர் வாங்கிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுவோம், கரெக்டாக? ஆனால் நம்ம இந்த கேக் பண்ணும் பொழுது இந்த கேக்கில் எந்த கேக் பண்ணாலுமே பட்டர் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வந்துடுங்க. முட்டையுமே வந்துட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து டேரெக்டாக யூஸ் பண்ணாதீங்க. ரூம் டெம்பரேச்சர் நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணணும். ஓகேவா? அதனால் அது எல்லாமே ஓப்பன் பண்ணி நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் செரீஸ் கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதில் உள்ள இந்த இதெல்லாம் நீக்கிட்டு ஃபுல்லாக வந்து அழகாக கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இப்போது இந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் உங்களுக்கு எதெல்லாம் தேவைப்படுதோ அது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு டேஸ்ட் வந்து இதுதான் பிடிக்கும் அதுதான் பிடிக்கும்னா நீங்கள் அது மட்டும் கூட சேர்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் இது கஸ்டமர்ஸ்க்கு நம்ம கொடுக்குறோன்னும் பொழுது எல்லாத்தையுமே கலந்து கொடுத்தா தான் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க. இல்லை கஸ்டமர்ஸே வந்து எனக்கு பேரிச்சம்பழம் மட்டும்தான் வேணும்னா பேரிச்சம்பழம் மட்டும் நீங்கள் கொடுத்துக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி வேண்டான்னா நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு கொடுத்துக்கலாம். ஒரு சில கஸ்டமர்ஸ் நட்ஸ் மட்டும் தான் எனக்கு போட்டு கொடுக்கணும், எனக்கு வந்துட்டு பாதாம் முந்திரி அந்த மாதிரி மட்டும் போட்டு தாங்க, எனக்கு ஃப்ரூட்ஸ் எதுவுமே வேண்டாம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் நம்ம அது மாதிரி பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? எதுவுமே வேணான்னு ப்ளைனாக கேட்குறவங்களுமே இருப்பாங்க. அவங்களுக்கு இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம பண்ணலாம். ஆனால் plumcake அப்படின்னாலே இந்த செரிஸு, டூட்டி ஃப்ரூட்டி, அப்புறமா வந்துட்டு பாதாமு, முந்திரி, வெள்ளை திராட்சை, கருப்பு திராட்சை, இது எல்லாமே சேர்ந்தது தான் அந்த ஸ்ல அந்த வாசனையோடு வர்றது தான் அந்த plumcake. இந்த ஃப்ரூட்டோடு சேர்த்து அந்த ஆரஞ்சோட அந்த டேஸ்ட்டோடு வரும். அதுதான் plumcake. ஆனால் கஸ்டமர் வைஸ் மாறும் பொழுது அவங்க அவங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். புரிஞ்சிச்சிங்களா உங்களுக்கு? இப்போ வந்து டேட்ஸ் ஃபுல்லாக வந்துட்டு கட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த டேட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டு நம்ம எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணும் இல்லையா? முழுசு முழுசாக நம்ம போட்டோம்னாலுமே பேக் ஆகும்போது அந்த இடம் வந்து கிராக் ஆகும். அதனால் கரெக்டாக நம்ம அந்த டியூட்டி ஃப்ரூட்டி அளவுக்கு நல்லா அழகாக வந்து கட் பண்ணி அழகாக எடுத்து போட்டுக்கலாம். இப்போ அந்த கட்டிங்கோட ஒர்க் எல்லாமே வந்துட்டு ஃபாத்திமா குட்டி பார்த்துக்கிட்டா. அவங்க வந்துட்டு நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா. அந்த ஒர்க்கை அவகிட்ட நம்ம கொடுத்தாச்சு. இந்த வீடியோ நான் எதுக்காக வேண்டி உங்களுக்கு வந்து ஸ்பீட் பண்ணாமல் காட்டுறேன் அப்படின்னா, இது எடுத்ததே வந்து கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்திருக்கோம். அந்தந்த இடத்துல நோட்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இதில் நான் எதுக்கு ஸ்பீட் பண்ணலைன்னா, ஆல்ரெடி நம்ம போட்ட வீடியோஸில் ஸ்பீடாக இருக்கிறதால வேண்டி சிலருக்கு வந்து நோட்ஸ் புரியல அப்படின்னு மறுபடியும் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் ஆகும். அதனால தான் நான் உங்களுக்கு வந்து இதை ஸ்பீட் பண்ணாமல் அப்படியே காட்டியிருக்கேன். இதில் உங்களுக்கு டவுட் வரதுக்கான வாய்ப்பே இருக்காது. ஸோ புரியுதுங்களா? இப்போ வந்து டேட்ஸை ஃபுல்லாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் இது கூட நம்ம வந்துட்டு என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னா டூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணுவோம். டூட்டி ஃப்ரூட்டியில் கலர்ஸ் நிறைய இருக்குது. Green colour, red colour, yellow colour, அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. அது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா க்ரீன் மட்டும்தான் வந்துட்டு ஆட் பண்ண போகிறேன். என்கிட்ட இருக்குது அவைலபிள் வந்து க்ரீன் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வேண்டி அது மட்டும் நான் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? பட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் பட்டர். இது வந்து கிட்டத்தட்ட நாலரை கிலோ அளவுக்கு கேக் நம்ம பண்ணுறோம். அதுக்கான மெஷர்மெண்ட்டு. ஸோ பார்க்குறவங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நீங்கள் குறைவாக பண்ணுறீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அளவுகள் எல்லாமே நீங்கள் குறைச்சிக்கோங்க. சரியா? அப்படி இல்லைன்னா கம்மியில் நான் பண்ணுற ஒரு வீடியோ எனக்கு ஃப்யூச்சரில் எனக்கு பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா அதையுமே நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஒரு கிலோவில் எப்படி பண்ணணும், அரை கிலோவில் எப்படி பண்ணணுன்றதையும் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிளாஸ் வீடியோஸ் வந்து நிறைய வந்து நம்ம அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா?
இப்போ நம்ம முந்திரி, திராட்சை, அப்புறம் பேரிச்சம்பழம், டியூட்டி ஃப்ரூட்டி, செரிஸ் இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கட் பண்ணி தெளிவாக எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து நான் வந்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு வந்து ஓவனில் வச்சு எடுக்க போகிறேன். இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா பட்டர் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? பட்டரும் வந்து இதில் வந்து அப்படியே நல்லா மெல்ட் ஆகி இந்த ஃப்ரூட்ஸோடு அப்படியே வந்துட்டு கலந்துரும். ஓகேவா? இதை நீங்கள் வந்துட்டு ஸ்டவ்வில் கூட பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து எனக்கு குயிக்காக ஒர்க் முடியணும் அப்படின்றதுக்காக வேண்டி நான் ஓவனில் வச்சு லைட் ஹீட் மட்டும் கொடுத்து நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதில் நான் சுகர் வந்து சேர்த்துருக்கேன். பாருங்கள், ஒயிட் சுகரோட அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதில் வந்து ப்ரௌன் சுகர் வந்துட்டு ரெண்டு கப் நான் சேர்த்துருக்கேன். ப்ரௌன் சுகர் வந்து இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் ப்ரௌன் சுகர் போட்டிங்க அப்படின்னா இந்த கேக் வந்து நல்லா கொஞ்சம் உங்களுக்கு பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே ஒரு அந்த ஃபீல் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்ற மாதிரி இருக்காது. பேக்கரி ஸ்டைலில் நம்ம செய்கிறோம். ஸோ அதனால் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நாலு கப்புமே ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நான் வந்து ரெண்டு கப்பு ஒயிட் சுகர், ரெண்டு கப் வந்து ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டர்ஸ் வந்து சேர்க்க போகிறோம். ரூம் டெம்பரேச்சர் பட்டர். ஓகேங்களா? அதை நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. டேரெக்டாக ஃப்ரிட்ஜிலேருந்து அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறமா வந்து கேக் நல்லா வரல அப்படின்னா நான் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி தப்பு பண்ணிடுறீங்க. அப்படியே டேரெக்டாக எடுத்து அந்த சில்லு போட கட்டியாக தூக்கி உள்ளே போட்டுடுறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு அது கரெக்டாக இருக்காது. சரிங்களா? ரூம் டெம்பரேச்சருக்கு முன்னாடியே எடுத்து வச்சுருங்க. இந்த ப்ராசஸ்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்து வச்சிங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்காக ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். ஓகேவா? இப்போ அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கும் கொஞ்சம் நேரம் வெளியே வச்சாலே கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. டேரெக்டாக யூஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா?
இப்போ நான் அரை கிலோ அளவுக்கு பட்டர் வந்து இதில் சேர்த்துருக்கேன். ஓகே, நாலரை கிலோ செய்கிறதுக்கு அரை கிலோ பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டரோட லெவலை தேவைப்பட்டால் நம்ம குறைக்கவும் செய்யலாம். இந்த டேஸ்ட் வந்து எனக்கு பர்ஃபெக்டாக பேக்கரி ஸ்டைலில் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து அரை கிலோ பட்டர் சேர்த்துருக்கேன். சரியா? நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு முந்நூற்றம்பது கிராம் கூட வந்து சேர்த்துக்கலாம், நூற்றம்பது கிராம் கூட குறைச்சிக்கலாம். இதனால் டேஸ்ட் ஏதாவது வேறு மாதிரி ஆகுமானா டேஸ்ட்லாம் வேறு மாதிரி ஆகாது. அந்த சின்ன ஒரு தன்மை மட்டும் லைட்டாக மாறும். அது சொல்லுவாங்களே, அதிகமாக இருந்தால் எப்படி இருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி plumcake அப்படி தான் இருக்கும். சரிங்களா? இப்போ இது எல்லாத்தையும் கரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு ஸ்பேட்சில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து பேக்கிங் ஐட்டம்ஸ்லாம் எனக்கு வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுவுமே கண்டிப்பாக நான் எனக்கு ஒரு டைம் எடுத்துகிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து வீடியோ போடுறேன். என்னென்னலாம் பேக்கிங்க்கு வந்து வாங்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இப்போ நான் வந்து ஆரஞ்சு வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆரஞ்சு ஜூஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ எனக்கு வந்து ஆரஞ்சு ஜூஸ் இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நார்மலாக வந்து கடைகளில் விற்கும்ல, அந்த மெராண்டா அந்த மாதிரி விற்கும்ல, அது கூட நீங்கள் லைட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்காது. ஓகேங்களா? நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் செய்கிற அந்த ஃப்ளேவர் வந்து இதில் வந்து உங்களுக்கு கிடைக்காது. புரியுதா உங்களுக்கு? நம்ம நார்மலாக செய்கிறதுக்கும் இந்த ஆரஞ்சோட ஜூஸ் லைவாக நமக்கு ஊற்றுறதுக்கும் அது நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் தேவைப்படுது வேணும், நம்ம வீட்டில் ட்ரையல் பார்க்குறோம் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அந்த இது அந்த ஜூஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஆரஞ்சு பவுடர் மாதிரி ஏதாவது ஜூஸ் போடுறதுக்கு நம்ம வாங்கி வைப்போம்ல, டேங்க் பவுடர்லேயே ஆரஞ்சு பவுடர் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஆனால் லைவாக நம்ம வந்து ஆரஞ்சு பழத்தை பிழிஞ்சு ஜூஸாக போட்டோம் அப்படின்னா தான் அந்த ப்ளம் கேக்கோட டேஸ்ட் வந்து அப்படியே நீங்கள் வந்துட்டு பேக்கரியில் வாங்குகிற அந்த இதில் இருக்கும். புரியுதா? இப்போ நான் இதை வந்து ஓவனில் வச்சு கொஞ்சம் நேரத்துக்கு வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, இது வந்து நல்லா மெல்ட் ஆகணும். அந்த அளவுக்கு சர்க்கரையும் கரையணும், அதே டைம் பட்டரும் வந்துட்டு கரையணும். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு எட்டு நிமிஷம் தான் வச்சுருந்தேன். கரெக்டாக வந்து எனக்கு முடிஞ்சிச்சு. அஞ்சு நிமிஷத்துலேயே ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. நான் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வைக்கணும்னு வச்சு எடுத்துக்கிட்டேன். அது ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம அதையுமே எடுத்து ஓரம் வச்சாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம மைதா வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து ஒன்றுக்கு மூணு தடவை நம்ம ஜலிக்கணும். ஓகே, ஆல்ரெடி நான் ஜலிச்சு ரெண்டு தடவை தான் கவரில் போட்டு வச்சுருக்கிறது. ஏன்னா பேக்கிங்க்கு அப்பப்போ ஜலிக்க முடியாது. ஸோ அதனால் வேண்டி இப்போது நான் வந்துட்டு எடுக்கிறதுல இன்னும் ஒரு தடவை அப்படியே ஜலிச்ச மாதிரி இதில் சேர்த்துக்கிறேன் ஒரு பேனில். ஓகேவா? இப்போ நம்ம நல்லா வந்து ஜலிச்சு சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட நான் வந்துட்டு ஒரு ஆறு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஓகே, ஆறு கப்பு மைதா நான் சேர்த்துருக்கேன். ஓகேவா? இது நல்லா வந்து இப்படி ஜலிச்சு எடுத்துக்கிறேன்.
இது நான் செய்கிற குவான்டிட்டி வந்து அதிகன்றதால எல்லாமே பெரிய பெரிய பாத்திரத்தில் தான் நான் வந்து உங்களுக்கு பண்ணி காட்டியிருக்கேன். அதனால் உங்களுக்கு கிளியராகவே புரியும். ஓகேங்களா? மாவு வந்து கிட்டத்தட்ட நீங்கள் மூணு தடவை ஜலிச்சு எடுத்துக்கணும். புரியுதுங்களா? அப்போ தான் வந்து கேக்கினுடைய தன்மை வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும் உங்களுக்கு. ம் இப்போ இதில் வந்து நம்ம வந்துட்டு என்னென்னலாம் ஆட் பண்ணுவோம்? பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதெல்லாமே ஆட் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ பேக்கிங் பவுடர் நான் எடுத்திருக்கேன். ஸோ பேக்கிங் பவுடரோடைய கவுண்டிங் பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அகெயின் ரெண்டாவது ஒரு ஸ்பூன் போடுறேன். இது எல்லாமே நாலரை கிலோவுக்கான மெஷர்மெண்ட்டு. ஓகே, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு டீஸ்பூனு ஃபுல்லாக போட்டுட்டேன். அரை டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். மொத்தம் ஆறரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? இது கூட வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதனோட ஃப்ளேவருக்காக வேண்டி நம்ம சினமன் பவுடர் வந்து யூஸ் பண்ணணும். சினமன் பவுடர் வந்து இப்போ என்கிட்ட அவைலபிள் இல்லை. எல்லாமே வந்து கஸ்டமருடைய இதுக்காக வேண்டி போட்டு போட்டு கொடுத்துட்டேன், காலி ஆகிடுச்சு. அந்த டைம் வெளியே போக முடியாதுன்னு நானே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சினமன் பவுடர் இல்லை அப்படின்னா அந்த வாசனைக்கு நம்ம என்ன பண்ணலான்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டு பவுடர் பண்ணணும். அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு அழகாக வந்துடும். ஓகேங்களா? அந்த பேக்கரியில் விற்கக்கூடிய ப்ளம் கேக்கோட அந்த வாசனை வந்து சூப்பராக நமக்கு வந்து கிடச்சிரும். ஓகே, அதை நம்ம அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணோன்னா திரி திரியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதையுமே வந்து நான் ஜலிச்சு வந்து எடுத்துக்கிறேன். புரியுதுங்களா? லைட்டாக நம்ம ஜலிக்கணும், அந்த வாசனை உள்ளே இறங்கணும். ப்ளம் கேக்கில் அந்த வாசனை இறங்கணும். ஓகேங்களா? இதை பாருங்கள், இந்த மாதிரி ரொம்பவும் சேர்த்துடக்கூடாது. ரொம்பவும் சேர்த்துட்டிங்கன்னா கசப்பு தன்மை கொடுத்துரும். புரியுதுங்களா? அந்த நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கேக்கினுடைய லெவலுக்கு தகுந்த மாதிரி. நான் இப்போ இதில் எவ்வளோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறீங்க? இதில் கிட்டத்தட்ட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துருக்கேன் இந்த பவுடர். ஓகேவா? கரெக்டாக. அப்போ தான் அந்த வாசனை கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதிகப்படுத்தினாலும் ரொம்ப வந்து ஒரு மாதிரி கசப்பு தன்மை கொடுத்துரும், சாப்பிட முடியாமல் ஆகிடும். ஓகே, இப்போ நான் அது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு இதுக்கு வந்து மாற்றிட்டேன். ஸோ எனக்கு பெரிய இது தேவை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதில் முட்டை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓகேவா? இப்போ முட்டையை உடச்சி நான் இதில் வந்து ஊற்றிக்கிறேன். முட்டையினோட லெவலுமே பாருங்கள், நாலரை கிலோவுக்கு வந்து எத்தனை முட்டை நான் யூஸ் பண்ணுறேன்றதை கவனிங்க. இப்போ நான் ரெண்டு முட்டை ஊற்றிருக்கேன் இதில். நீங்கள் கவுண்டிங்ஸை வந்து கவனமாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு குறைவாக வேணும்னா நீங்கள் எவ்வளோ குறைக்கணுங்கிறது உங்களுக்கு புரியும். சரியா? மூணு முட்டை ஊற்றிருக்கேன். இது நாலாவது முட்டை. முட்டையினோட லெவலுமே பார்த்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா கவுண்டிங்ஸை குறைச்சிக்கலாம் நம்ம. சின்னதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும், அவ்வளோதான். ஓகே, அஞ்சு முட்டை ஊற்றிருக்கேன்.
ஆறு, ஏழாவது முட்டை, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. புரிஞ்சிச்சா உங்களுக்கு? கிட்டத்தட்ட பதினஞ்சு முட்டைகளை நான் உடச்சி ஊற்றிருக்கேன். இதில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளையாக திட்டு திட்டாக இருக்கும் இல்லையா, அதை மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க.
இப்போ வந்து இதுக்கு பிளெண்டர்லாம் தேவையில்லை. plumcake வந்து நம்ம நார்மலாக வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய விஸ்கை வச்சு நம்ம வந்து பண்ணிடலாம்.
முட்டையோட ஸ்மெல் இல்லாமல் நல்லாவே இருக்கும். ஓகேவா?
ஓகேவா? இது நல்லா கலந்து விட்டுக்கணும். தனித்தனியாக தெரியாமல் திரி திரியாக இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கணும். இப்போ இதுக்கு வந்துட்டு வாசனைக்காக எசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெனிலா எசன்ஸ் மட்டும்தான் சேர்க்குறேன். வேறு எந்த ஃப்ளேவருமே நான் இதில் சேர்க்கல. ஓகேங்களா? வெனிலா எசன்ஸ் மட்டும் நீங்கள் அந்த வாசத்துக்கு சேர்த்துக்கலாம். அந்த முட்டையினோட ஸ்மெல் வந்து நமக்கு இல்லாமல் நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஓகேவா? வெனிலா எசன்ஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஓகே, ஒரு மூணு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே அக்யூரேட்டாக எப்பயுமே பண்ணுறதால அப்படியே கொடுக்குறேன். நீங்கள் வந்து அளந்து சேர்த்துக்கோங்க. ஓகே, இது நல்லா வச்சு விஸ்க் வச்சு நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, பட்டரோட ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்த்து அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம வந்துட்டு கேரமல் ரெடி பண்ணி ஒரு இதில் தனியாக வச்சுருந்தோம்ல, அதையுமே இதில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. அதையும் இதில் சேர்த்துக்கிட்டாச்சு. கேரமல் பாருங்கள், தண்ணி விட்டதால் அப்படியே இருக்குது பாருங்கள். அதனுடைய கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே லிக்விட்லேயே இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த முட்டையோடு சேர்த்து ஒன்றா வர்ற மாதிரி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். சரியா? நார்மலாக விஸ்க் வச்சு நம்ம சூப்பராக பண்ணிடலாம் ப்ளம் கேக்கு. ஓகே, இப்போ பாருங்கள் நல்லா வந்து கலந்து வந்துருச்சு. ம் தனியாக திரியாமல் உங்களுக்கு அழகாக எல்லாமே ஒன்றா ஈக்குவலாக ஈவனாக இருக்கிற மாதிரி வந்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ப்ளம் கேக்குக்கு உங்களுக்கு பிளெண்டர் எதுவுமே தேவையில்லை. அதனால் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் குழந்தைகளுக்கு முதற்கொண்டு நீங்கள் செஞ்சு தைரியமாக கொடுக்கலாம். புரியுதுங்களா?
இப்போ நம்ம வந்துட்டு மைதா வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஆல்ரெடி ரெடியாக பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மைதாக்களை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே வந்து விஸ்க் வச்சு நம்ம கலந்து விடணும். ரொம்ப மொத்தமாக சேர்த்துட்டோன்னா கலக்க முடியாது. ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு தெரியாது. இப்போ நாங்கள்லாம் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம், நிறைய பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அதனால் கரெக்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ தான் பண்ணுறாங்கன்னும் போது சடனாக டக்குன்னு நம்ம மொத்தமாக போடும் பொழுது அவங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு மூணு பேட்சாக பிரித்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வச்சு அப்படியே விஸ்க் வச்சு நீங்கள் அப்படியே பிளெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, பாருங்கள், இந்த மாதிரி வந்து ரொட்டேட் பண்ணணும். ஒரே பொசிஷனில் இல்லாமல் அழகாக அப்படியே ரொட்டேட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக அப்படியே எல்லாமே ஒன்றா வந்து ஈக்குவலாக ஆகிடும் உங்களுக்கு. ஓகேவா? plumcake அப்படின்னாலே ஃப்ரூட்ஸும் நிறைய வந்து இந்த முந்திரி, பாதாம், திராட்சை இதுதான் நிறையவே இருக்கும். ஃப்ரூட்ஸ் இருக்கிறது, நட்ஸ் இருக்கிறது மட்டும் தான் வந்து ப்ளம் கேக்குன்னு நம்ம சொல்லுவோம். சரியா? அது நிறைய நமக்கு வந்து உள்ளே கடிப்படும். கிறிஸ்மஸ் கேக்னாலே அப்படி தான் இருக்கும். அதை நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ணி நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இல்லாமல் வந்து நான் கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் இருந்து தைரியமாக ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணி அதிகமாக பண்ணாலும் ஓகே தான். அதுலேருந்து நீங்கள் கம்மியாகவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குமே வந்து ரொம்பவே வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ட்ரே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ ட்ரே. இது மாதிரி வந்து இன்னொரு ட்ரேலையும் அதுக்கப்புறம் அரை கிலோ ட்ரேலையும் நான் வந்து நாலரை கிலோவாக ஊற்றி எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? இப்போது இதே மாதிரி நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ வந்து இது வரைக்கும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். இதில் வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் நிறையவே வந்து நம்ம ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு வந்து பிடிச்சி நீங்கள் வந்து இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ண முடியும். அந்த முழுக்க முழுக்க எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் வேண்டி நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் யாராவது இந்த மாதிரி வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை வீட்டில் வந்து இந்த மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கணும் நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆன்லைன் ஃப்ரீ கோர்ஸ் அட்டன் பண்ணி சர்டிஃபிகேட்டோடு வந்து நம்ம கிட்டேருந்து போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்க்குற நீங்களும் வந்துட்டு எதுலையாவது ஒன்றுத்தில் அச்சீவ் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போது கேக் வந்துட்டு ஓடிஜியில் ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்துட்டு ப்ரீ ஹீட் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு கேக் பேக்கிங் டைமிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது நிமிஷம் ஆச்சு இந்த கேக் வந்து பேக் ஆகி எனக்கு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கிறதுக்கு. ஓகேங்களா? நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஓடிஜி இல்லாதவங்க வந்துட்டு அடுப்புலேயும் வந்து செய்யலாம். அடிகனமான பாத்திரத்தில் பாத்திரத்துக்குள்ளே வந்துட்டு ஒரு லேயர் ஏதாச்சும் ஒரு பாத்திரம் போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்துட்டு இந்த ட்ரே உள்ளே வச்சு ஒரு பவுல்லையோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கனமான பாத்திரத்தில் எதையா ஊற்றி வச்சு நீங்கள் வந்து இதே டைமிங்கில் பேக் பண்ணி கண்டிப்பாக எடுக்க முடியும். இதே டேஸ்ட்டில் உங்களுக்குமே வரும். சரிங்களா? குக்கர்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அந்த வீடியோவும் நான் நெக்ஸ்ட்டு எதுலையாவது ஒன்றுத்தில் உங்களுக்கு வந்து நான் ஆட் பண்ணி வைக்கிறேன். சரியா?
போன பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பக்காவாக முடித்து சர்டிஃபிகேட்டும் வந்து வாங்கிட்டாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. தேவைப்படுறவங்க உங்கள் நேம்ஸை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுத்து நீங்கள் வந்து குரூப்புக்குள்ளே ஜாயின் ஆகிக்கலாம். சரிங்களா? இப்போது
ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு பேக் பண்ணி எடுத்த கேக் எப்படி வந்திருக்கு அப்படின்றத கண்டினியூவாக வந்துட்டு வாட்ச் பண்ணலாம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பேக் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து உங்களுக்கு உடனே வந்து நம்ம கட் பண்ண முடியாது, கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் விட்டுடணும். இது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இதை வந்து அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து டிமோல்ட் பண்ணணும். உடனே சூட்டோட சூட்டை நம்ம பண்ணக்கூடாது. எப்பயுமே எந்த கேக்குமே நம்ம உடனே சூட்டோட சூட்டு பண்ணக்கூடாது. சரிங்களா? கொஞ்ச நேரத்துக்கு ஒரு நல்ல ஒரு கிளாத் வச்சு அதை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா சூடு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து டிமோல்ட் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்துட்டு உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்மளுடைய கேக் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு தட்டி காட்டுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தானே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்துட்டு ட்ரை பண்ணுவீங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு நோக்கத்துக்காக வேண்டி தான் எல்லா கிளாஸுமே நான் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கேன் உங்களுக்கு. நம்மளுடைய சேனலில் நிறைய கிளாஸஸ் வந்து ஃப்ரீயாக போயிட்டுருக்கு. Tailoring class, aari class, beautician class,
cake baking class, இது போல் நம்ம நிறைய கிளாஸஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்கோ நீங்கள் கண்டிப்பாக வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? பணம் கட்டி படிக்கிறவங்களும் இருக்காங்க, பணம் கட்ட முடியல அப்படின்றவங்க ஆன்லைனில் ஃப்ரீயாக கோர்ஸும் வந்துட்டு படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்களுக்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஃபுல்லாக வந்து பேக் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நூற்றி பத்து கேக் வந்துட்டு பள்ளிவாசலுக்கு வந்து கவுண்ட் பண்ணி நம்ம கொடுத்து விட்டோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கேக்ஸ் வந்துட்டு இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்து கொடுக்கறதுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ப்ளைன் கேக்கோடு சேர்த்து நான் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு எட்டரை கிலோவுக்கு மேலே நம்ம பண்ணியிருப்போம். ப்ளைன் கேக்கோட வீடியோ வந்து நான் இதில் வந்து உங்களுக்கு சேர்க்கலை, இதுவே வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ப்ளைன் கேக் வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அதுவுமே வந்து கிளியராக நான் உங்களுக்கு வந்துட்டு கொடுக்குறேன். சரிங்களா? வாய்ஸ் நோட்டோடு கொடுக்குறேன். இது வந்து நம்ம பேக் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கேக் வந்துட்டு கவருக்குள்ளே போட்டு அழகாக வந்து சேஃபாக வந்து நம்ம பேக் பண்ணி கொடுத்தோம். இதே போல் தான் நம்ம கஸ்டமர்ஸ்க்குமே வந்துட்டு கொடுப்போம். கஸ்டமரோட ஆர்டர்ஸுமே வந்து நம்மக்கிட்ட வந்து வந்துட்டுருக்கு. ஹோம் பேக்கர்ஸ் வந்து இப்போ ரொம்ப லைக் பண்ணுறாங்க. பேக்கரிஸில் அதிகமாக வந்து வாங்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஹோம்மேடில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க நிறைய பேரண்ட்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆர்டர் பண்ணுறவங்க இருக்காங்க. நீங்கள் வீட்லேயே வந்து ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள் நம்மளுடைய வீடியோவை பார்த்து.
நம்மளுடைய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக வாட்ச் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Thanks for வாட்சிங். Tata, bye.